ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான வீட்டு மனை பிரிவு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த ஏரியா எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறது முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குறீங்களா லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் லேண்டு, வீடு, அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னா நீங்கள் இங்கே பார்க்குறீங்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அமர் பிரகாஷோட பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் ஃபேமிலிஸ் வந்து இங்கே வந்து ரிசைட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு அப்படியே நியர்பைல தான் இந்த சை சைட் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மகாநகர்ன்ற ஒரு லே அவுட் தாங்க. இந்த லே அவுட்ல வந்து பார்த்தீங்கன்னா rate two thousand eight hundred, three thousand, three thousand two hundred, three thousand five hundred ரேஞ்செல்லாம் plots வந்து அமஞ் ரேட்டில் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிரவுண்டு, ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட், ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, மூவாயிரம், ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கூட இங்கே கிடைக்குங்க. ஒரு அழகான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ஒரு சைட் தாங்க. நீங்கள் இந்த சைடில் பார்க்குறீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விஷால் நகர் வருங்க. விஷால் நகர்ன்றது குன்றத்தூர் மணிகண்டன் நகர் பக்கத்தில் விஷால் நகருங்க. இந்த சைடில் அப்படியே போனீங்கன்னா மேத்தா நகர் போயிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சைட்டோட லொக்கேஷன் வந்து சொல்லலாம். இங்கேருந்து பல்லாவரம் ஜஸ்ட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்துருங்க பல்லாவரம். இந்த மேத்தா நகர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்லாம் ஆறாயிரம் ரூபா போகுது. ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான் மினிமம் ஸ்டார்டிங் ரேட்டில் இருக்குங்க. ஆறாயிரம் ரூபாலாம் போயிட்டு இருக்கு. ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறுவாலாம் போயிட்டு இருக்குங்க. அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் ரேடியஸில் இங்கே சைட்டு, இங்கே லே ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு, மூவாயிரம், மூவாயிரத்தி இரநூறு, மூவாயிரத்தி முந்நூறு இந்த ரேஞ்சில் இங்கே வந்து ப்ராப்பர்ட்டிஸ்லாம் அவைலபிளாக இருக்குங்க. பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நாலு கிலோமீட்டர், இங்கே முருகர் கோயிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டரில் வருங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரிசைடிங் தாங்க. ரெண்டு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முருகன் கோயில் போயிடலாங்க. அதுக்கு ரொம்ப நியர்பைல இருக்குது. திருமுடிவாக்கம் சிப்காட் ஏரியா அதுக்கும் ரொம்ப நியர்பைல இருக்குங்க. இந்த லே அவுட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரீசேல் பிளாட் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே முப்பது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு எல்லாமே இருக்குங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருநீர்மலை வருங்க. திருநீர்மலை நூற்றி எட்டு திவ்ய தேசத்துல ஒரு தேசமான பெருமாள் கோயில் வந்து இருக்குங்க. அதே மாதிரி ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே நீங்கள் அந்த ப்ளூ கலர் ஷீட் பார்க்குறீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்என் ஸ்கூலுங்க. ரொம்ப நியர்பை, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் இருக்கும். அந்த நியர்பைல உங்களுக்கு என்எஸ்என் ஸ்கூல் இருக்கு. அதே மாதிரி இந்த அமர் பிரகாஷ் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மகரிஷி இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மணிகண்டன் நகர் போனீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு வந்து பீஸ் ஆன் கிரீன் ஸ்கூல் இருக்குங்க. பாருங்க, அங்கே ஃபுல்லாக பாப்புலேட்டடாக இருக்கு. அதுதான் மா அதான் ஃபுல்லாகவே மணிகண்டன் நகர், மேத்தா நகர் வருங்க. பக்கத்தில் பார்க்குன்னு பார்த்தீங்கன்னா இதோ பாருங்க, இந்த ஒயிட் கலர் காம்பவுண்ட் இருக்குல்ல, இது வந்து பார்க்குங்க. பார்க் நல்லா டெவலப் ஆகிருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லே அவுட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பார்க்ஸ் வந்து லைவ்ல இருக்குங்க. எல்லாமே இப்போ ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு சூப் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. ஏன்னா நம்ம வீடியோஸ் வந்து நிறைய இண்டிவிஜுவல் ஹவுஸ் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரேட்லாம் பூம் ஆயிடுச்சு. வீடுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மினிமம் ஒரு செவன்ட்டி லேக்ஸ், எயிட்டி லேக்ஸ் அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு மேத்தா நகர்ல எல்லாம் இருக்குங்க. பட் இங்கே நீங்கள் வீடு லேண்ட் வாங்கி கட்டினீங்கன்னா வெறும் நாற்பத்தஞ்சு ஐம்பது லட்ச ரூபாயிலேயே உங்களுக்கு வந்து தனி வீடு வந்துருங்க. ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பக்காவான சைட்டு. உங்களுக்கு வந்து வீடும் வந்து ரேட் வந்து ரொம்ப கம்மியாகவும் கிடைக்குது. நல்ல ஒரு சூப்பரான டெவலப்மெண்ட் தான். Thirty feet forty feet road எல்லாமே வந்து பெரிய பெரிய ரோட்ஸு. டெவலப் ஆனால் இந்த ஏரியா டக்கரா இருக்குங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அர்பன் ட்ரீயும் வந்து லே அவுட்லாம் போட்டிருக்காங்க. அங்கே ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட்க்கு மேலே தாங்க வருது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசா கிராண்டும் வர போகிறாங்க. எல்லா அம்யூனிட்டிஸ் கொண்ட ஒரு இடத்துல தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு உங்க கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் உடனே டபுள் ஆயிடுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சொல்ற வார்த்தை கட்டாயம் வந்து உங்களுக்கு நிஜங்க. ஏன்னா இதே ஏரியாவை வீடியோவில் போட்டிருக்கேன். ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் முன்னாடி போட்டிருக்கேங்க. அப்போ ரெண்டாயிரம் ரூபா வித்ததெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா மூவாயிரத்தி இரநூறுவா வந்துச்சுங்க. ஒன்லி ஒரு ஒன் இயர் கேப்ல இந்த டெவலப்மெண்ட் வந்துச்சுங்க. அதே மாதிரி சொல்றேன், மறுபடியும் ஒரு வருஷம் கழிச்சு போடுவேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்க ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.